நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே வேணால் நீங்கள் போய் ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கலாம். ஆனால் நீங்கள் எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் வாரண்டியோடு எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸில் மட்டும் தான் எடுக்க முடியும். சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸில் மட்டும்தான் எடுக்க முடியும். நமக்கு வேறு எங்கேயும் பிரான்ச்சஸ் கிடையாது, இந்த ஒரு பிரான்ச் தான். நம்ம வந்து சர்வீஸு ப்ளஸ் வாரண்டியோட கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்களோட கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு, வண்டி தேடிட்டு இருக்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் 2022 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே புதுசு போட்டிருக்கு. பாடி, தொட்டி, இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்கும். உங்களுக்கு 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் ஆஃபர் இருக்குது. அதாவது முன்பணமே நீங்கள் கட்ட தேவை கிடையாது. இந்த வண்டிக்கு மட்டும் கிடையாதுங்க, டாடா ஏஸ் எல்லாத்துக்கும், இந்த வீடியோவில் வர வண்டி எல்லாத்துக்குமே முன்பணமே இல்லாமல் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,80,000 ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். அதுவும் உங்களுக்கு முன்பணமே இல்லாமல் ஃபுல் ஃபைனான்ஸ்லாம் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் வண்டி, 2016 மாடல், சூப்பர் ஏஸ் மின்ட். இது செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் வராது. நீங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏங்க இதுக்கு மட்டும் ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ண மாட்டீங்கன்னா, 2016 மாடல்னும் போது மாடல் ரொம்ப லோ ஆகுது. நீங்கள் கண்டிப்பாக கையில் கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஃபுல் ஃபைனான்ஸ் தரமாட்டாங்க. நீங்கள் சென்னையில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் எந்த கிராமத்தில் இருந்தாலும் சரி, கையில் 1 லட்ச ரூபா இருந்தால் இந்த வண்டி நீங்கள் எடுக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபாய் கேட்குறோம். நீங்கள் 1 லட்ச ரூபா கட்டினா ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸில். இந்த வண்டிக்கும் உங்களுக்கு இன்ஜினுக்கு 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. வந்து பாருங்கள். நீங்கள் டிஏ இன்ஜினில் ஒரு மகேந்திரா பொலேரோ தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான வண்டி இது. மகேந்திரா பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸில் 2018 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு 6 மாதம் கரண்ட்டில் இருக்குது. 4 டயருமே புது டயர், பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. நீங்கள் இந்த வண்டியை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாகவே இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா டிஏ இன்ஜின் இன்றைக்கி ரொம்பவே கிடைக்கிறது கஷ்டம். நம்ம மாறன் கார்ஸில் இந்த ஒரு வண்டி தான் இருக்குது. பொலேரோவே இந்த ஒரு வண்டி தான் இருக்குது. அதுவும் டிஏ இன்ஜின் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு இப்போ நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு வெறும் 50,000 ரூபாய் கட்டுங்க, பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்துறேன். வந்து பாருங்க. BS4ல ஒரு சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 2018 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். டாடா ஏஸ் எக்ஸல் இது. சென்சார் இல்லாத வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 அடி தொட்டியில் வரும். எக்ஸல் பொறுத்த வரைக்கும் டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 டயருமே புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வாழக்க பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு.
இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,90,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான், பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டணும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கும் சிபில் நல்லா இருந்தால் உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்தலாம். வந்து பாருங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V20 CNG model இது. இன்றைக்கி நீங்கள் இந்த வண்டி புதுசாக எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா 9.5 லட்ச ரூபா வரும் ஆன் ரோட் ப்ரைஸு. அதுவும் நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் தான் டயர் போடணும், பாடி கட்டணும், எல்லாமே. ஆனால் நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி வெறும் 5,90,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2023 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி தொட்டியில் இருந்த வண்டி, கம்பெனி டயரில் இருந்த வண்டி. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் 2 டயர் புதுசு போட்டிருக்கோம், பேக்கில் வந்து ஆவரேஜாக இருக்குது. பாடி வந்து புதுசாக கட்டியிருக்கோம். வெறும் 29,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி. உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் கொடுத்துடலாம். புது வண்டி 9.5 லட்ச ரூபா கொடுத்து எடுத்து நீங்கள் பாடி கட்டி செலவு பண்ணி அது 10 லட்ச ரூபா தாண்டும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குறதே 5.90 தான் கேட்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு ஆஃபர் என்னென்னா ஃபுல் டேங்க் ஃபியூல் ஆஃபர் கொடுக்குறோம். அதாவது பெட்ரோலும் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துருவோம், சிஎன்ஜியும் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். பெஸ்ட் ஆஃபரில் நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா வெறும் 50,000 ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஆஃபர் எல்லாமே. இந்த மாதம் உங்களுக்கு நிறையவே ஆஃபர் இருக்குது. நிறைய ஆஃபர் நான் கொடுத்துட்டே இருப்பேன் அடுத்தடுத்த வீடியோவில். வந்து பாருங்கள். நம்ம மாறன் கார்ஸில் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன், வந்து பாருங்கள். டாடா ஏஸ் கோல்டில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே ஆவரேஜாக ஒரு 70% நல்ல கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு இன்ஜின் பொறுத்த வரைக்கும் 6 மாதம் இன்ஜின் வாரண்டி வந்துடும், லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங் வந்துடும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த வண்டியும் உங்களுக்கு 0 டவுன் பேமெண்ட் தான். எந்த ஒரு முன்பணமும் நீங்கள் கையில் கட்டவே தேவை கிடையாது. ஜஸ்ட்டு டோக்கன் அட்வான்ஸ் மட்டும் பண்ணுங்கள். அதுவும் டெலிவரி வாங்கும்போது ரிட்டர்ன் வாங்கிக்கிங்க. உங்களுக்காக இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2021 மாடலுக்கு வெறும் 4.30 தான் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நெகோஷியேட் பண்ணி ரேட் ஃபைனல் பண்ணி உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸில் 2022 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 டயர் புதுசு போட்டிருக்கோம், பாடி புதுசாக கட்டியிருக்கோம், பிளாட்ஃபார்ம்லேருந்து கலை தகடு போட்டு கட்டியிருக்கோம். வண்டி வந்து கம்பெனி டயரு, கம்பெனி தொட்டி, கம்பெனி கட்டில் இருந்த வண்டி. உங்களுக்கு டயர் மாற்றிருக்கோம், 4 டயர் புதுசு மாற்றிருக்கோம். பாடி புதுசாக கலை தகடுல பிளாட்ஃபார்ம்லேருந்து கட்டியிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கோம். 6 மாதம் இன்ஜின் வாரண்டியோட லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங்கோட உங்களுக்கு இந்த வண்டி நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,80,000 ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். நீங்கள் ரேட் ஃபைனல் பண்ணுங்கள். நீங்கள் கையில் முன் பணம் 1 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண தேவையவே கிடையவே கிடையாது.
உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸுக்கு நான் கேரண்டி. சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும், ஃபுல் ஃபைனான்ஸ் நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள், இந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரேன். நீங்கள் இன்ட்ராவில் ஒரு நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இன்ட்ரா V30 2020 model, single owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 2026 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் 2 டயர் புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 80% நல்ல கண்டிஷனில் இருக்குது. பாடி கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பிளாட்ஃபார்மு தொட்டி எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இன்ஜினுக்கு 3 மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் கொடுக்கலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. அதே மாதிரி இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,80,000 ரூபாய் கேட்குறோம். நேரில் வந்தீங்கன்னா நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கலாம். சேம் அதே 12 12ல நீங்கள் ஒரு கூண்டு வண்டி எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி தான் இது. இந்த வண்டியோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2023 மாடல், சிங்கிள் ஓனர். சேம் நீங்கள் ஏற்கனவே பார்த்தா ஓப்பன் வண்டி, இந்த வண்டி ரெண்டுமே ஒரே ஓனர் கிட்ட தாங்க இருக்கு. ரெண்டுமே ஒன்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு, பார்க்கிங் சேலுக்கு வந்து பாருங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு 4 மாசம் கரண்ட்ல இருக்கு. பர்மிட் வந்து சரண்டர் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா ரெண்டு வண்டியுமே உங்களுக்கு பெஸ்டான பிரைஸ்ல நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த வண்டியோட பாடியோட லென்த் வந்து பாத்தீங்கன்னா 22 அடி நீட்டு, 8 அடி அகலம், 8 அடி ஹைட் வரும் உங்களுக்கு. 6 டயருமே நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியா இருக்கு. கிலோமீட்டர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த வண்டியோ ரொம்ப கம்மியா தாங்க ஓடி இருக்கு. பிலோ 50,000க்குள்ளதான் வந்து வண்டி ஓடி இருக்கு. ரெண்டு வண்டியுமே ஒரே ஓனர் கிட்ட இருந்த வண்டி, ரெண்டு வண்டியுமே பார்க்கிங் செல் வித்து கொடுங்கன்னு சொல்லி எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா 14.5 லட்ச ரூபா கேக்குறாங்க. அந்த வண்டி ஏற்கனவே வீடியோல பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு ஓப்பன் வேணாலும் சரி, இல்ல கூண்டு வேணாலும் சரி, பெஸ்டான பிரைஸ்ல நம்ம மாறன் கார்ஸ்ல பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கும் வந்து பாத்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் எவ்வளவு கட்டுற மாதிரி இருக்கும்னு பாத்தீங்கன்னா உங்க கையில ஒரு 1 லட்ச ரூபா கையில இருந்தா போதும். பேலன்ஸ்ல வந்து நம்ம இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு சிபில் மட்டும் கரெக்டா இருந்தா போதுங்க. பேலன்ஸ் அமௌண்ட் நம்ம பெஸ்டான ஒரு ஃபைனான்ஸ்ல நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க. இதுக்கப்புறம் வந்து ரெகுலரா உங்களுக்காக Vannam Media நேயர்களுக்காகவும் மாறன் கார்ஸ் கஸ்டமர்களுக்காகவும் ரெகுலரா ஏதாவது ஒரு பெரிய வண்டி ஒவ்வொரு வீடியோலையும் போடுறோம். கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. கண்டெய்னர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெஸ்டான முறையில இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து நல்ல ஒரு திக் மெட்டீரியல்ல நல்லா ஹெவியா கட்டியிருக்காங்க. இன்னைக்கு இது மாதிரி ஒரு கண்டெய்னர் கட்டணும்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 3 லட்ச ரூபா கிட்ட வந்துடும் உங்களுக்கு. பெஸ்டான முறையில உங்களுக்கு வண்டியோட ரேட்டு நான் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்க. வண்டி வந்து தெளிவா இருக்கும். இன்ஜின் வந்து கிலோமீட்டர் ஓடவே கிடையாது. கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 50,000க்குள்ளதான் ஓடி இருக்கும். வண்டி ஒரு நல்ல வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டி வந்து பாருங்க. வாங்க. நீங்க சென்னையில யாரும் தர முடியாத அளவுக்கு ஒரு தரமான லோடு வண்டி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அதுவும் இன்ஜின் வாரண்டியோட வண்டி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ் தான். வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்துல இருக்கு. லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட மாறன் கார்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து எல்லா வண்டியுமே பெஸ்ட்டான முறையில் தரமாக குவாலிட்டியாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நீங்கள் ஒரு நல்ல வண்டி வாரண்டி, இன்ஜினுக்கு வாரண்டியோடு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. எல்லா வண்டிக்குமே 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் இன்ஜினுக்கு வாரண்டி இருக்குது. இன்கேஸ் அந்த வாரண்டி டைமில் இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே அந்த வேலையை நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் இருக்க எல்லா டாடா ஏஸுமே உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் ஆஃபரில் கொடுக்குறோம். நீங்கள் எந்த வண்டி டாடா ஏஸ் எடுத்தாலுமே நீங்கள் கையில் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. இது டாடா ஏஸுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு. நீங்கள் உங்கள் கையில் உழைப்பு இருந்தால் போதும், திறமை இருந்தால் போதும், உங்கள் கையில் வந்து பிஸ்னஸ் இருந்தால் போதும். அதுக்கு முதலீடே இல்லைனாலும் நாங்கள் உங்களுக்கு முதலீடு இல்லாமல் உங்களோட தொழிலுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் வண்டி எடுக்கிறவங்க யாருமே இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவில் இருக்க டாடா ஏஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். அதனால் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.